சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். செப்டம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று செப்டம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு. புற்றுநோய் ரோஜா தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்திரண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்று செப்டம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து ஆறு. ஒன்வெப்டே செப்டம்பர் இருபத்திரண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்று செப்டம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. உலக கார் இல்லாத தினம் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்திரண்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்று. மின்சாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் மைக்கேல் ஃபாரடே ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்திரண்டாம் தேதி இங்கிலாந்தில் பிறந்தார். இன்று செப்டம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது. இந்தியாவின் புகழ்பெற்ற பின்னணி பாடகர் பி. பி. ஸ்ரீனிவாஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்திரண்டாம் தேதி பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.